பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, خَيْرُكُمْ مَنْ تَعَلَّمَ الْقُرْآنَ وَعَلَّمَهُ. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் இந்த செய்தியை ஐயாயிரத்தி இருபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்கிறார். உங்களில் சிறந்தவர் குர்ஆனை தானும் கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பவர்தான். தன்னுடைய சமுதாயத்துல உம்மத்துல சிறந்தவர்களாக ஆக வேண்டிய மனிதர்கள் என்னென்ன தகுதியில சிறந்தவர்களாக ஆவாங்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குர்ஆனை கற்றுக்கொள்ளணும், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இப்படிப்பட்டவர்கள் யாரோ அவர்கள் சிறந்தவர்கள். அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். முதலாவது, குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். இது ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை. ரசூலுல்லாஹ் மிகச்சிறந்தவர் எல்லாரிலும். ஏன்னா அவங்க குர்ஆனை கற்றுக்கொண்டாங்க. அல்லாஹ் ஜிப்ரீலை அனுப்புவான், ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் குர்ஆனை ஓதி காட்டுவாங்க. ஜிப்ரீல் ஓதி காட்டியதுதான் ரசூலுல்லாஹ் நபி தோழர்களுக்கு ஓதி காட்டினாங்க. அப்போ அல்லாஹ்விடமிருந்து ஜிப்ரீல் அனுப்பப்பட்டு குர்ஆன் நபிக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. அந்த நபி தான் கற்றுக்கொண்டதோடு தன்னோடு இருக்கக்கூடிய மக்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். இந்த நபி மொழியின் அடிப்படையில் ரசூலுல்லாஹ் தான் இந்த உம்மத்துல எல்லா மனிதர்களிலும் மிகச்சிறந்தார். ஏன்னு கேட்டா குர்ஆனை தானும் கற்றுக்கொண்டு மற்றவர்களும் கற்றுக் கொடுத்தார். இரண்டாவது விஷயம், ரசூலுல்லாஹ் ஹைர் சிறப்பு நன்மையை சொல்லும் பொழுது அதை நமக்கு விரும்புகிறாங்கன்னு தெரியும். அப்ப நமக்கு ஒரு நல்லதை ரசூலுல்லாஹ் நாடுறாங்க, நமக்கு ஒரு சிறந்ததை நமக்கு சொல்றாங்க போது ரசூலுல்லாஹ்வுடைய அக்கறை தெரியுது, நம் மீது அவர்கள் வைத்திருக்கிற பிரியம் தெரிகிறது, நம்மளுடைய நலனை அவர்கள் எவ்வளவு நாடுகிறார்கள், நாம் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய தனித்தன்மை, தன்னுடைய சமுதாயத்தார் எந்த மனிதர்களை காட்டிலும் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். தன்னுடைய சமுதாயத்தில் ஒருத்தர் சிறந்தவரா இல்லைன்னா ரசூலுல்லாஹ் கவலைப்படுறாங்க. உங்கள யாரு சிறந்தவர் என்றால் இந்த தன்மை உங்களிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு நம்மிடம் எதிர்பார்க்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அக்கறையும் பொறுப்புணர்ச்சியையும் இந்த வார்த்தை நமக்கு காட்டும்.
மூன்றாவது விஷயம், குர்ஆனை கற்றுக் கொடுப்பவர் மட்டுமல்ல, கற்றுக்கொள்பவரையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு சிறந்தவரா சொல்றாங்க. அப்போ ஒருவர் கற்றுக்கொள்பவராக இருப்பார் அல்ல கற்றுக் கொடுப்பவராக இருப்பார். ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரா இருக்கும். இந்த ரெண்டுமே ஒருத்தட்ட இல்லைன்னு வைங்க, அவர் சிறந்தவர் அல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டு ரசூலுல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவருக்கு இறக்கப்பட்ட குர்ஆனை அல்லாஹ்வுடைய வேதம் அவனுடைய வார்த்தை என்று ஈமான் கொண்டோம், அவர் அதை கற்றுக்கொள்ளல அப்படின்னா அது என்ன? ஒருத்தர் ஈமானுடைய அடிப்படை என்ன? ஆறு அடிப்படைகள் இருக்குது. முதலாவது அல்லாஹ் மீது நம்பிக்கை, ஆமன்து பில்லா. இரண்டாவது மலக்குகள் மீது நம்பிக்கை. மூன்று வேதங்கள் மீது நம்பிக்கை. நான்கு தூதர்கள் மீது நம்பிக்கை. ஐந்து மறுமை நாள் மீது நம்பிக்கை. ஆறு விதியின் நன்மை தீமையை நம்புவது. விதியில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். இந்த ஆறு ஈமானுடைய உசூல், உசூல் என்ற அடிப்படைகள். இந்த ஆறு அடிப்படைகள்ல ஒன்று வேதங்கள் மீது நம்பிக்கைனா, அந்த வேதங்களில் இறுதியாக இறக்கப்பட்டது அல்லாஹ்வுடைய குர்ஆன், கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். அதை ஒருத்தர் நம்புறாரு. இப்ப நாமெல்லாம் நம்பி இருக்கிறோம். ஆனா நம்மில் எத்தனை பேர், நம்முடைய சமூகத்துல எத்தனை பேர் குர்ஆனை ஓத தெரியாது? ஓத தெரிந்த நிறைய பேருக்கு அதனுடைய அர்த்தம் தெரியாது. அர்த்தத்தை சரியா கற்றுக்கொள்ளாதவர்கள் நிறைய பேர், அதை பரப்பாதவர்கள் நிறைய பேர். இப்ப கல்வி என்றால் என்ன? தஅலீம். அரபியில தஅலீம் என்றால் கற்றுக்கொள்ளுதல் அர்த்தம். கற்றுக் கொடுப்பது, கற்றுக்கொள்வது, இதை தஅலீம் என்று சொல்லப்படும். ரசூலுல்லாஹ் இங்க பயன்படுத்துற வார்த்தை ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன, குர்ஆனை யார் கற்றுக்கொண்டாரோ. இப்போ கற்றுக்கொள்ளுதல்ங்கிற வார்த்தையில நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஒரு தப்பு நடக்குது. என்னன்னா, குர்ஆனை ஓதுவதை மட்டும்தான் கற்றுக்கொள்வதுன்னு நினைக்கிறோம். இப்போ ஒருவர் மக்தபுக்கு போறார், மதரசாவுக்கு, அல்ல ஒரு பெரியவர் தான் தனக்கு ஓத தெரியாது, ஒரு ஹாஃபிஸா ஒரு இமாம் போய் எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு உட்கார்றார். அவர் ஓத கற்றுக்கொள்கிறார், அவர் குர்ஆனையே கற்றுக்கொண்டதா ஆகாது. முதலில் ஓத கற்றுக்கொள்வது, முதல்ல ஈமான் எல்லாத்துக்கும் மேல. ஏன்னா குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை தன்னுடைய நபிக்கு இறக்கினான், அது ஜிப்ரீல் வழியாக இறக்கப்பட்டது. இது எல்லாம் ஈமான். அப்போ இதுதான் அடிப்படை. ஏன்னா ஒருவர் இந்த நம்பிக்கை இல்லை என்றால் அவர் ஏன் குர்ஆனை கற்றுக்கொள்ளணும்? ஒரு பலனும் இல்லை. அவர் குஃப்ரிலும் ஷிர்கிலும் இருந்துகிட்டு ஒரு காபிரா இருப்பார் இல்லையா? ஈமானே இல்லாதவர் ஒரு காபீர். காபீர் எது குர்ஆனை கற்றுக்கொள்ளணும்? அது அவருக்கு அவசியமே இல்லை. முதல்ல ஈமானை கற்றுக்கொள்ளணும், லா இலாஹ இல்லல்லாஹ்வை கற்றுக்கொள்ளணும். ஆகவேதான் நபித்தோழர்கள் சொல்றாங்க, ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு, நாங்கள் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு முன்பு ஈமானை கற்றுக்கொண்டோம். அப்படின்னா என்ன? தௌஹீதை கற்றுக்கொள்றோம். அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவர், அவனை தவிர வேறு யாரும் வணக்கத்திற்குரியவர் அல்ல.
ஈமானுடைய அடிப்படைகள் சொன்னேனே, ஆறு அடிப்படைகள். அந்த ஆறு அடிப்படைகளை கற்றுக்கொள்ளணும், அதை நம்பிக்கை கொள்ளணும். அப்ப இது எல்லாமே குர்ஆன்ல இருக்குது. அப்புறம் அதற்கடுத்து அவர் ஈமானுடைய விஷயங்களை கற்றுக்கொண்டு குர்ஆனை கற்றுக்கொள்ளும் போது ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் ஈமானை கற்றுக்கொண்டு குர்ஆனை கற்றுக்கொண்டதால் குர்ஆன் என்னுடைய ஈமானை அதிகப்படுத்தியது அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம ஈமான் கொண்டுட்டோம், அப்புறம் குர்ஆன்ல படிக்கும் போது புரியுது. முதல்ல ஓத கற்றுக்கொண்டோம், கூடிய அர்த்தத்தை கற்றுக்கொண்டோம் அப்படின்னா அதுல இருக்கிற செய்தி, அல்லாஹ் என்ன சொல்றாங்கிற செய்தி நமக்கு புரிய புரிய அது ஈமானை அதிகப்படுத்தும். ஈமான் அதிகப்படுவதுங்கிறது நம்முடைய அமல்கள் அதிகமாகும், பாவங்களை விட்டு தூரமாகும். இது எல்லாவற்றையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க குறிப்பிட்டு தான் குர்ஆனை தானும் கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதை சொல்றாங்க. அப்ப அவர்தான் உங்களில் சிறந்தவர் அப்படின்னு நம்மை பார்த்து சொல்றாங்க. ஆகவே நாம் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு ஓதுவது, அவருடைய கருத்து அனைத்தையும் விளங்கிக் கொள்வதற்கு தொடர்ந்து முயற்சி செய்யணும். சரியான கல்வியுள்ள உலமாவிடம், அஹ்லு சுன்னா, சுன்னாவை பின்பற்றக்கூடிய சலஃப் உலமாக்களிடம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். பிறருக்கும் எடுத்துச் சொல்லி கற்றுக் கொடுக்கக்கூடிய தகுதியை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்லோர்களை நாம் அனைவரையும் ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.